நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News Twenty One செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News Twenty One செய்திகளை பாருங்கள்.
அனந்தபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி. விழுப்புரம் மாவட்டம் அனந்தபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. அனந்தபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளி மற்றும் இந்திய எழுத்தறிவு திட்டம் சார்பில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியை தலைமை ஆசிரியர் ஆனந்தன் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். பட்டதாரி அறிவியல் ஆசிரியர் தாட்சாயினி அனைவரையும் வரவேற்றார். உதவி தலைமை ஆசிரியர்கள் மகாதேவன், முருகன், வாஞ்சிநாதன் முன்னிலை வகித்தனர். இந்திய எழுத்தறிவு திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் ரமேஷ், சுகன்யா கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாணவர்கள் தயார் செய்த பல்வேறு அறிவியல் சாதன பொருட்களின் செயல்முறைகளை விளக்கினர். இதில் மாணவர்கள் தண்ணீர் சுத்திகரிப்பு இயந்திரம், அறிவியலுக்கு முன்பும் அறிவியலுக்கு பின்பும் வாழ்வியல் பற்றி விளக்கும் விதமாக காட்சிப்படுத்தி விளக்கினர். மற்றும் ராக்கெட், காற்றாலை மின்சாரம், அட்டையால் செய்யப்பட்ட வீடுகள், போக்குவரத்து சிக்னல் என பல்வேறு பொருட்களை காட்சிப்படுத்தினர். இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு முதல் மூன்று பரிசுகள் மற்றும் ஆறுதல் பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த கண்காட்சியை பள்ளி மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் கண்டு களித்தனர். நிகழ்ச்சியை கணித ஆசிரியர் முருகன் ஒருங்கிணைத்தார். ஆசிரியர் பாலு நன்றி உரை வழங்கினார். News Twenty One செய்திகளுக்காக செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் லிங்கிதா. விழுப்புரம் மாவட்டத்தில் அனந்தபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இன்று அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. அனைத்தும் சிறப்பாக இருந்தது. நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு வந்து தலைமை ஆசிரியர், இருபால் ஆசிரியர் பெருமக்கள், அப்புறம் வந்து ஐஎல்பி நிறுவனம் எல்லாம் இணைந்து இந்த அறிவியல் கண்காட்சியை நடத்துனாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு. இதே மாதிரியே ந இன்னும் வருஷம் வருஷம் பண்ணாங்கன்னா எல்- நிறைய பேர் கலந்துப்பாங்க. எங்களுக்கும் ஒரு மோட்டிவாக இருக்கும். நன்றி.
என் பேர் ஹீராசன். நான் விழுப்புரம் மாவட்டம் என் பேர் ஹீராசன். நான் விழுப்புரம் மாவட்டம் அனந்தபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பன்னெண்டாம் வகுப்பு படிச்சுட்டு வரேன். எங்கள் ஸ்கூலில் இன்னைக்கு சயின்ஸ் எக்ஸிபிஷன் நடத்திட்டு வராங்க. அதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்துருக்கிறது எங்களுடைய தலைமை ஆசிரியர் மற்றும் அறிவியல் ஆசிரியர்கள் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்கள், அப்புறம் ஐ ஐஎல்டி நிறுவனத்தை சேர்ந்தவங்களும் எங்களுக்கு வந்து ஒத்துழைச்சிட்டு வராங்க. இதுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கிறது அவங்க தான். இந்த மாதிரி வருஷா வருஷம் பண்ணாங்கன்னா நாங்கள் நிறைய பேர் கலந்துக்குவோம். ப்ளஸ் நாங்கள் வந்து நிறைய இன்வென்ஷன்ஸ் வந்து நாங்கள் நிறைய பண்ணுவோம். அது நேச்சுரலாகவும் அண்டு எலக்ட்ரி எலக்ட்ரிசிட்டி சம்மந்தப்பட்டதையும் நாங்கள் செய்வோம்னு சொல்லிக்கிறோம். நன்றி. அவ்வளோதாங்க சார்.
என் பேர் எஸ் தனுஷா. நான் விழுப்புரம் மாவட்டம் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். இன்றைக்கி எங்கள் ஸ்கூலில் சயின்ஸ் எக்ஸிபி எக்ஸிபிஷன் நடக்குது. இந்த எக்ஸிபிஷனில் நானும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். இந்தமாரி வருஷம் வருஷம் வச்சாங்கன்னா எங்களுக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட்டோடு நாங்கள் போய் அதில் சேர்ந்துப்போம். இந்த இதுக்கு வந்து எங்களுடைய சயின்ஸ் டீச்சர்ஸ், எங்கள் ஹெட்மாஸ்டர், மற்ற இன்னும் சில மற்ற இன்னும் சில டீச்சர்ஸ் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இந்தமாரி வருஷம் வருஷம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் எனக்கு ரொம்ப அப்ரோச்சிங்காக இருக்கும். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் அனந்தபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நான் படிக்கின்றேன். ஆறாம் வகுப்பு ஆ பிரிவு சோ லத்தீஸ்வரன். இங்கு அறிவியல் கண்காட்சியில் நான் பயின்று கொண்டேன். எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. அறிவியலில் நான் அதிக மதிப்பெண் எடுத்தேன். இதனால் எனக்கு மிகவும் அறிவியலில் ஆர்வம் உண்டு. இதனால் நான் அறிவியல் கண்காட்சியில் மிகச்சிறந்த காற்றாலை காற்றாலை மின்சாரம் தயாரித்தேன். இதன் மூலம் இதில் எரிபொருள் எந்த எரிபொருளும் கலக்கப்படுவதில்லை. எனவே சுற்றுச்சூழலுக்கு மிகவும் பாதுகாப்பு. எதிர்காலத்தில் மின்சார தேவைக்கு காற்றாலை உதவுகிறது எனில் காற்றாலையை நான் தயாரித்தேன். எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. Thank you. அறிவியல் கண்காட்சிக்கு ஒத்துழைத்த தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர்களுக்கும் என் அன்பார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.